Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வேர்க்கடலை தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. வேர்க்கடலை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ பாருங்கள், சூடாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலையில் இருக்கிற தோலை ஃபுல்லாத்தையும் எடுத்துடலாம். தோலோடு சேர்த்தா சட்னி நல்லா இருக்காது, அதனால் தோலை எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோலை எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறமா சட்னி செய்ய ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் சேர்த்துக்கோங்க, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் கொர கொரப்பாக இந்த ம இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ஒரு முக்கால் பாகம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை நம்ம சட்னி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம சட்னியை மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ நம்மளோட வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்.